ஒன்று ஒன்று மேடம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வாரம் முழுக்க அலைஞ்சு திரிஞ்சு ஒரு இயந்திரமயமான வேலையை பார்த்துட்டு வார கடைசியில் இந்த மாதிரி ஒரு இடத்துல உங்கள் நேரத்தை உங்கள் பொழுதை கழிச்சா எப்படி இருக்கும்? பொழுதை கழிக்கிறதுனா இந்த மாதிரி ஒரு இயற்கை பண்ணையில் வேலை பார்க்கலாம், சேத்து குளியல் எடுக்கலாம், ஷவரில் நனைஞ்சுக்கிட்டே ஊஞ்சல் ஆடலாம், குதிரை வண்டி பயணம், மாட்டு வண்டி பயணம், உரி அடிக்கிறதுன்னு பல பாரம்பரிய விஷயங்களை, பல வித்தியாசமான விளையாட்டுகளை விளையாடலாம். பல வருடங்களுக்கு முன்னாடி இந்த இடத்துல வெறும் மரங்களாக நட்டும்போது நிறைய பேர் ஏளனமாக கேட்டிருப்பாங்க, என்னப்பா வெறும் மரங்கள் மட்டுமே நட்டுறியே, இதுலேருந்து என்ன வருமானம் வரும்னு. அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி திரு இறையழகன் ஐயா இந்த ஒரு வணிக காட்டை, இந்த ஒரு உணவு காட்டை ஒரு எக்கோ டூரிசமாகவே மாற்றிருக்காரு. நிறைய விஷயத்த இன்னைக்கு திரு இறையழகன் ஐயாவை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இந்த பண்ணை பேர் வந்து, இந்த ஃபார்மோட பேர் வந்து தமிழ் நிலம் தமிழ்ப் பண்ணை அப்படின்றது. இந்த பண்ணை வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல ஒரு ரொம்ப முன்மாதிரியான பண்ணை. பன்னெண்டாயிரத்தி ஐநூறு மரங்கள் இருக்கு இந்த பத்து ஏக்கர்ல. த்ரீ ஹண்ட்ரட் வெரைட்டிஸ் இருக்கு உள்ளுக்குள்ள. உங்க நமக்குலாம் எத்தனை மரம் தெரியும்? யார் யாருக்கெல்லாம் என்னென்ன மரம்லாம் பாத்திருக்கீங்க? என்னென்ன மரம் தெரியும்? மாங்காய் மரம், வேப்ப மரம், தென்னை மரம், நொங்கு மரம், அது பேர் பனை மரம். ஆஹ் பரவாயில்ல, நிறைய மரம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த ஃபார்மை சுத்தி வர போறோம் எல்லாரும் சேர்ந்து. ஆஹ் அதுக்கு முன்னாடி இந்த பண்ணைய இவ்வளவு கனவு பண்ணையா, இப்படி ஒரு வெரி பிக் மாடல் தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு முன்மாதிரி பண்ணையா உருவாக்குன ஆஹ் இறையழகன் ஐயா வந்திருக்காங்க. அவர் எல்லாரும் வரவேற்கலாமா? ஓகே.
இப்போ நம்ம நடந்து வரோம் இல்லையா, இந்த ரெண்டு பக்கமும் என்ன இருக்குது? என்ன மாதிரியான மரம் தெரியுதா? அது பெரிய மரம். அடுத்து வேற என்ன தோணுது உங்களுக்கு? கிரீனிஷாக ரொம்ப பசுமையாக இருக்குது. வேற ஷேடு, நிழல் விழுது. அப்புறம் லாங்காக இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து டிம்பர் வுட்ஸு, நமக்கு தேவையான நம்ம சேர்ஸு, கட்டில்ஸு, வீட்டில் இருக்கக்கூடிய கதவுகள்லாம் செய்யக்கூடிய ஒரு மரங்களாக நம்ம இதை பார்க்கணும். ஆ ஒன்று ஒன்று மேடம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே ஓகே. இது என்ன தெரியுதா? மாடு. இது என்ன பண்ணுறாங்க? ஆனால் ஆனால் இது எல்லாமே இந்த மாடெல்லாம் நமக்கு காட்டு விலங்காக இருந்ததை மனிதன் வேளாண்மை ஆக்சுவலாக விவசாயம் செய்கிறதுக்கு வீட்டு விலங்காக தனக்கானதை மாற்றி, அதாவது டிராக்டர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நிலத்தை வந்து உழவு பண்ணுறதுக்கு நம்ம முன்னோர்கள் எல்லாம் இந்த மாடு மூலமாக தான் உழவு பண்ண. இது மூலமாக உழவு செய்யும் போது மண் நல்லா பொல பொலப்பாக இருக்கும். இது என்னன்னு தெரியுதா? வெல். இது என்ன எதுக்காக வச்சுருக்கிறாங்க? இது என்ன பயன்பாடு? இது எதுக்காக வச்சுருக்கிறாங்க?
ஆ ஆ வெயிட் வெயிட். அதாவது முன்னாடி நம்ம விவசாயம் செய்கிறதுக்கு எல்லா நிலங்கள்லையுமே ஒன்று ஏரி இருக்கும், அல்லது குளம் இருக்கும், அல்லது ஆறு இருக்கும். கடைசியாக அந்த இது மாதிரி இல்லாத இடங்கள்ல இது மாதிரி பெரிய கிணறு வெட்டி வச்சுருப்பாங்க. காரணம் என்னென்னா, இதில் நிறைய நீரை தேக்கி வச்சு அந்த நீரை தான் நம்ம என்ன செய்கிறோம், விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறோம், குடி தண்ணீருக்கு பயன்படுத்துகிறோம், நம்ம தேவைகளுக்காக எல்லாத்துக்குமே இந்த தண்ணீரை எடுத்து பயன்படுத்தணும். ஊ ஊஞ்சல் ஆடுறது எத்தனை பேருக்கு ரொம்ப பிடிக்கும்? அதுவே குளிச்சுட்டே ஆடினா எப்படி பிடிக்கும்? என்ஜாய் பண்ணுவீங்களா? ஓகே, போ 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 நிறைய பேர். ஓகே.
இந்த ஃபார்மில் நம்ம நிறைய கிட்டத்தட்ட ஒரு three hundred above varieties of trees இருக்குன்னு பார்த்தோம் இல்லைங்களா? இந்த மரம் வந்து அத்தி மரம். இந்த அத்தி மரத்தோட சிறப்பு என்னன்னா, வந்து இப்படி ஏன் அறுத்துருக்காங்கன்னா, இப்படி கட் பண்ணும்போது நிறைய அதில் பால் வரும். இந்த பால்லாம் கலெக்ட் பண்ணி அனிமல்ஸ்க்கு ஏதாவது அடிபட்டு கால் உடைஞ்சிருச்சு, ஏதாவது புண்ணாயிடுச்சுன்னா அதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, புத்து மண் இருக்கு இல்லையா, அந்த மண்ணை அந்த பாலில் குழச்சி அதுக்கு கட்டு போடுவாங்க. உடனடியாக சரியாயிடும். அடுத்தது இன்னும் என்னன்னா, இந்த மரத்தில் நிறைய அத்தி காய் வரும். இந்த அத்திக்காய் வந்து நல்லா வந்து சத்தானது. அத்திக்காய் எடுத்து முன்னாடிலாம் கூட்டு வச்சு சாப்பிடுவோம் நம்ம. ஏன்னா அந்த மரம் ஃபுல்லாக வெறும் காயாக தான் இருக்கும். அத்தி மரத்தோட சிறப்பு என்னன்னா, எல்லா மரமும் வந்து ஒரு சீசனுக்கு ரெண்டு தடவை காய் காய்க்கும், பழம் பழக்குமா? ரெண்டு தடவை மூணு தடவை என்ன? சில மரம்லாம் ஒரே மாம்பழம்லாம் ஒரே சீசன், வருஷத்துக்கு ஒரு சீசன் தானே. ஆனால் அத்தி மரத்தில் மட்டும் nearly three to five season வரும். அங்கே இருக்கு பாருங்க, அந்த பிஞ்சா இருக்கு பாருங்க, அதெல்லாம் காய் தான். இந்த மரத்தில் அவ்வளோ காய் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு மரம் வச்சுட்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு நிறைய பறவை வரும், நிறைய சத்தம் வரும், அதே மாதிரி நிறைய காய் வரும், நிறைய பழம் வரும். ஒரு பண்ணையில் கண்டிப்பாக ஒரு ரெண்டு மரமாவது அத்தி மரம் வச்சுட்டோம்னா நமக்கு ஃபுட்டாக அது கிடைக்கும், மெடிசனலாக கிடைக்கும், நிறைய அந்த மரம் பயன்படும். சரிங்களா? இந்த ஃபார்மில் வந்து லைஃப் ஃபென்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. லைஃப் ஃபென்ஸ்னால் என்ன? உயிரோடு இருக்கக்கூடிய வேலி அமைப்பு. அதை நாங்கள் தமிழில் என்ன சொல்லுவோம்? உயிர் வேலின்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் லைஃப் ஃபென்சிங் சொல்லுவோம் இல்லையா? இந்த ஃபென்ஸ் இப்படி ஏன் சைடில் ஃபுல்லாக அங்கே இந்த பேம்புலாம் பார்த்தீங்கன்னா முள் இல்லாத மூங்கில் இதெல்லாம் இந்த பேம்புலாம் போட்டு மறிச்சிருக்காங்க. ஏன் மறிச்சிருக்காங்கன்னா வெளியிருந்து யாரும் உள்ளே வர மாட்டாங்களா, தடுத்துருதா? இன்னொரு இதோட ஸ்பெஷல் என்னன்னா, வெளியிருந்து வேகமா ஆ நீ நிறைய தெரிஞ்சு வச்சிருக்க, சூப்பர்டா. இன்னொரு வகையில் இதுல இருந்து நிறைய லீவ்ஸ் கிடைக்குதா? இதெல்லாம் மல்ச்சாகி என்ன ஆகும்னா கீழே ஃபுல்லாக லீவ்ஸ் எல்லாம் என்ன ஆகும், மக்கி மக்கி நல்ல உரமாக மாறிடும். அதனால பார்டரோட ஃபார்மோடைய எட்ஜில் இருந்து நல்ல நமக்கு ஒரு ஆர்கானிக் ஃபார்மாக நம்ம ஆகணும்னா இந்த மாதிரி லைஃப் ஃபென்ஸ் ரொம்ப முக்கியம். அதோட இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? இந்த பேம்புலாம் யூஸ் பண்ணி இங்கே உள்ள பேம்பு ஹவுஸ் ஒன்று கட்ட போகிறாங்க. இப்போ நல்லா விளைஞ்சிருச்சா, உள்ளுக்குள்ளேயே பேம்பு ஹவுஸ் கட்டலாம். இந்த பேம்பு யூஸ் பண்ணி நிறைய விஷயம் பண்ணலாம். ஆ டாய்ஸ் பண்ணலாம், ஆமாம் கப் பண்ணலாம், ஃப்ளூட் பண்ணலாம். ஏய், உங்களுக்குள்ளே எவ்வளோ ஐடியா இருக்குது பார்த்தியா? குச்சி அடிக்கவா? அடிக்கலாம் கூடாது. அது நிறைய ஃபர்னிச்சர்ஸ் ரெடி பண்ணலாம், சேர் பண்ணலாம், டேபிள் பண்ணலாம், காட் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். இதுக்காக நீங்கள் வெளியே போய் ஏதாவது வாங்கணும்னு இருக்கா? ஆனால் உங்கள் ஃபார்ம்லேயே இருக்கிறத வச்சே நீங்கள் கிடைக்கலாம். இதோட என்னென்னா நிறைய உயிர் இந்த லைஃப் ஃபென்ஸை சார்ந்து வாழும் இல்லையா? அதனால இந்த லைஃப் ஃபென்ஸ்குள்ளே நிறைய பறவைங்க, நிறைய குருவிங்கெல்லாம் வந்து உட்காந்துக்கிறோம். அதனால நமக்கு காற்றுலேருந்து பாதுகாக்குது. நம்ம ஃபார்மையே வந்து நல்ல மாய்ச்சராக மெயின்டைன் பண்ணும், ரொம்ப முக்கியம் அதான். இப்போ வாயெல்லாம் உம்முன்னு வச்சிருக்கீங்களா, இப்போ வாயை கொஞ்சம் ஆன் வச்சு பாருங்க என்ன நடக்குது.
கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகும்? நாக்கெல்லாம் வறண்டு போயிடும், வறண்டு போயிடும்ல. அப்போது ஃபார்முக்குள்ளே நம்ம மாய்ச்சர் இருந்தால் தான் இந்த மரம் செடி கொடியெல்லாம் ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அப்போது இந்த மாதிரி நிறைய காற்று இப்படி ஃப்ளோட் ஆகி போச்சுன்னா, இப்போ கா வாயை திறந்தோடனே காற்றுக்கு வாய்க்குள்ளே அப்படி காற்று ஃப்ளோட் ஆகிறப்ப வாய் வறண்டு போதா? அது மாதிரி வெளியே இருந்து வர ஃபோர்ஸான ஏர் உள்ள அப்படியே நம்ம ஃபார்முக்குள்ளே ஃப்ளோட் ஆச்சுன்னா ஃபார்மும் வறண்டு போயிடும், மாய்ச்சர் கெட்டு போயிடும். அப்போ இந்த மாதிரி லைஃப் ஃபென்ஸ் வைக்கிறப்போ அந்த ஃபோர்ஸை ஸ்டாப் பண்ணி அதை கூலாக மாற்றிடும். நீங்கள் நிறைய ஃபெமிலியராக பார்த்துருப்பீங்க, படத்தில் கூட பார்த்துருப்பீங்க. ஓகே, இந்த மரம் பேர் ரெட் சாண்டல்வுட்னு சொல்லுவோம், செம்மரம். இதான் செம்மரம். செம்மரம் யார் எந்த படத்தில் என்ன ஃபேமஸ்ஸு? ஆ ஆனால் ஆ அந்த ஆனால் அந்த செம்மரம்லாம் அபோவ் சிக்ஸ்டி ஹண்ட்ரட் இயர்ஸ் வை, அது அவ்வளோ ஏஜான மரம் அதெல்லாம். இப்போ இதெல்லாம் வந்து இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் டுவெல் இயர்ஸ் ஆயிடுச்சு இந்த மரம்லாம் வந்து. யூஸ் என்னன்னா ரேடியேஷனை கண்ட்ரோல் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. சீனா ஜப்பானில் இதுக்கு பெரிய மார்க்கெட் இருக்குது இந்த மரத்துக்கு. ஏன்னா அவங்க நிறைய இதை வந்து ப்ரெஸ்டீஜியஸாக பார்ப்பாங்க. இதில் வந்து ஒரு கிஃப்ட் பண்ணுறது. இந்த மரத்துக்கு நல்ல ரொம்ப ஹார்ட் வுட்டு. இந்த மரத்தோட ஸ்பெஷல் என்னன்னா ரொம்ப வறட்சியும் தாங்கி வரும். அதுதான் இந்த மரத்தோட ஸ்பெஷல். ஓகேவா? பனை மரம். பனை மரம் என்ன ஸ்பெஷலு?
லுங்கு லுங்கு
நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டு, நம்ம ஸ்டேட் ட்ரீ என்னது? ஆ தமிழ்நாடோடைய மரம் என்னது? ஆ பனை மரம். இந்த பனை மரத்துலேருந்து என்னென்ன கிடைக்கும்? எல்லாமே பயனுள்ளது.
லுங்கு கல்லு.
ஆ கல் நொங்கு,
சார் கல்லு எதுக்கு பயன்படும்? இலைய வச்சு விசிறி செய்யலாம்.
ஆ பனங்கருப்பட்டி கிடைக்குதா? ஆ பனங்கருப்பட்டி கிடைக்குதா? பனங்கருப்பட்டியை இன்னும் கொஞ்சம் அப்போ இது ஒர்க் பண்ணால் பனங்கற்கண்டு கிடைக்குதா? முன்னாடி ஸ்டேஜ் எடுத்தால் பனங்கற்கண்டு கிடைக்குதா? நீங்கள் உங்கள் உடம்பு ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கு நொங்கு நொங்கு ஃப்ரூட்டாக சாப்பிட்றீங்களா?
லுங்கு பழம் சார். கல்லு
அதுவே ரொம்ப காஞ்சிடுச்சு, அதாவது முத்தி பழமாக கீழே வந்தால் நொங்கு பழம் சாப்பிட்றீங்களா? நொங்கு பழம். அப்போ இவ்வளோ ஃபுட்டு கொடுக்குது. அதோட என்ன பண்ணுதுன்னா, அதாவது மேலே நல்லா கொடையாக பிரான்ச்சாக இருக்கும், பெய்கிற மழையெல்லாம் எடுத்து அப்படியே கீழே கொண்டு வந்து நல்லா மண்ணில் தண்ணியை சேர்க்கறதுல வேலை செய்யுதா? ஆ அது நல்ல ஃபைப்ரஸ் ரூட், நல்லா பிரிஞ்சு பிரிஞ்சு போயிருக்கும். வீடு கட்டலாம். வீட்டுக்கு மேலே நீங்கள் மேலே இது போடுறாங்க இல்லையா, ஹட்டெல்லாம் போடுறாங்கல்ல, இப்போ இதில் போட்டோம்னா ரொம்ப கிட்டத்தட்ட eight years ten years above இருக்கும் சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் தமிழ்லாம் என்ன பண்ணாங்க, ஓலைச்சுவடியெல்லாம் எழுதுனாங்களா, அதெல்லாம் பனை மரத்தில் தான் எழுதியிருக்காங்க. இது மாதிரி நம்ம இந்த இந்த ஃபார்முக்குள்ளே அபோவ் த்ரீ ஹண்ட்ரட் வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ நம்ம நியர்லி ஒரு ஒரு டென் ஃபிஃப்டீன் வெரைட்டிஸ் பார்த்துருப்போம், இம்பார்ட்டண்ட்டான வெரைட்டிஸ்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் தோழர்.
இந்த எக்கோ டூரிசம் என்ன, இது ஒவ்வொரு விவசாயியும் இந்த மாதிரி ஒரு எக்கோ டூரிசம் அக்ரி டூரிசத்தை எப்படி பயன்படுத்திக்கணும், நீங்கள் இந்த பண்ணையில் என்ன நடக்குது, தமிழிலும் தமிழ் பண்ணையில் எந்தெந்த நாட்கள்லாம் இது நடக்கும், எப்படி வரணும்னு வரவங்க வரலாம், இதை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுங்க ஐயா.
ம் வணக்கம் தோழர். மீண்டும் நமது நவீன உழவன் பார்வையாளர்களை சந்திக்கிறதுல எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இப்போ நீங்கள் பண்ணை இன்றைக்கி பார்த்துருப்பீங்க. மண் பண்ணை வந்து நல்லா வளர்ந்து மரங்கள், நம்மளுடைய மரங்கள் வந்து ஒரு ஐம்பது அறுபது அடிக்கு மேலே போயிட்டாங்க. என்னுடைய கொள்கை உங்களுக்கு தெரியும், மரங்கள் வந்து வெட்டப்படுவதற்கல்ல, வளர்க்கப்படுவதற்கு. நகைச்சுவையாக எங்கள் பேரன்கள் சொல்லுவாங்க, தாத்தா இந்த மரங்கள்லாம் எங்களுக்கு இன்னும் வந்து இருபது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு எங்களுக்கு, இன்றைக்கி வந்து உங்களை உங்களை நீங்கள் உங்களுக்கு என்ன வேலைன்னா அந்த மரங்களை காமிச்சு காசு சம்பாதிச்சிங்க, ஒரு பொருளாதார ரீதியாக நீங்கள் வலிவு அடைஞ்சிங்க அப்படின்னு. உண்மைதான் அது. ஏன்னா வந்து இப்போ இந்த மரங்கள் வந்து இந்த மரங்களை நம்ம வெட்ட போகிறதில்ல, அது முதிர்ச்சி அடையிற வரைக்கும். அது வரைக்கும் இப்போ இங்கே சூழல் உங்களுக்கு தெரியும், எல்லாத்த விட வெளியே வெளி வெப்பத்தை விட உள் வெப்பம் ஐந்து டிகிரி செல்சியஸ் குறைவாக இருக்குது. யார் வேணாலும் வந்து இதை சோதனை பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு நாங்கள் பேர் வச்சுருக்கிறது வந்து வேளாண் சுற்றுலா, ஆங்கிலத்தில் agro tourism. என்னென்னா நம்ம வந்து இப்போ மற்ற சுற்றுலாலாம் வெறும் என்ஜாய்மெண்ட், ஒரு நேரத்தை கழிக்கிறது, ஆடம்பரத்தை தூய்க்கிறது தான் இருக்கும் மற்ற சுற்றுலா. ஆனால் இங்கே வந்து சுற்றுலா இயற்கையை வந்து அனுபவிக்கிறது, அதில் வந்து இயற்கையினுடைய சில கூறுபாடுகளில் நம்ம பங்கு போட்டுக்கிறது. இப்போ வந்து நம்ம இங்கே வந்த உடனே நல்ல காற்று கிடைக்கும். இந்த காற்று இந்த காற்றுல நமக்கு வந்து இங்கே கொஞ்ச நேரம் உலாவினாலே போதும். அதே மாதிரி உள்ளே இருக்கிற மரங்கள், நம்ம பண்ணையில் உங்களுக்கு தெரியும் முந்நூறு வகையான மரங்கள் இருக்குது. இந்த மரங்களை அறியலாம். நூற்றுக்கணக்கான மூலிகைகள் இருக்குது, அதை அறிஞ்சிக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்ட உணவுப் பயிர்கள் இருக்குது. பழங்களும் காய்கறிகளும் இந்த கிழங்கு வகைகளும் அந்த நறுமணப் பொருட்களும் மிளகு மாதிரியான நறுமண பொருள் இதெல்லாம் அறிஞ்சிக்கலாம். நிறைய பேர் ஆச்சரியப்படுறாங்க, இங்கே மிளகு வருதா, காஃபி வருதா, கொக்கோ வருதா, ஏலக்காய் வருதான்னு ஆச்சரியப்படுறாங்க. நம்ம அதை காமிக்கிறோம் அவங்களுக்கு நேரடியாக. அந்த அளவுக்கு வந்து நம்ம பண்ணை சூழலில் முன்னணியில் இருக்குது. இதை நம்ம பயன்படுத்தி இந்த சூழலை மக்களுக்கு கொண்டு போகணும், இந்த சூழலை அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக வெறுமனே இந்த மரங்களை காமிச்சிட்டு இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஒரு நேர பொழுதுபோக்கு இதுக்காக வந்து அவங்க உள்ளே வந்த உடனே அவங்களுக்கு வந்து இங்கே இருக்கிற விலையில் இளநீர், இது மாதிரி எலுமிச்சை சாறு, இது மாதிரி அவங்களுக்கு அந்த welcome ட்ரிங்க்ஸுன்னு சொல்லுவாங்களே அதை கொடுப்போம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து இங்கே வந்து நிறைய வேளாண் பணிகளை செய்யலாம். மூடாக்கு போடலாம், களை எடுக்கலாம், களையை பிடிங்கி மீடாக்கு மூடாக்கு போடலாம், நடவு நட்டு பழகலாம், விதை விதைத்து பழகலாம். அப்புறம் வந்து அந்த சேற்றில் ஏ அந்த சேற்று இது பண்ணி ஏர் ஓட்டி மாடு இருக்குது, கலப்பை இருக்குது, நுகத்தடி இருக்குது, அதை பயன்படுத்தி ஏர் ஓட்டி பழகலாம். ஏர் ஓட்டின பிறகு அந்த நடவு நட்டு பழகலாம். அதுக்கப்புறம் அந்த சேற்றுல குளிக்கலாம். அந்த ஏர் ஓட்டின சேற்றுல சேற்று குளியலும் பண்ணலாம். அந்த சேற்று குளியலை சேற்றை கழுவிக்கிறதுக்காக நம்ம மழை குளியல் ஒன்று தயார் பண்ணியிருக்கோம். ஊஞ்சலில் ஆடிக்கின்னு அந்த மழை குளியலில் அந்த சேற்றை கழுவிக்கலாம். அதுக்கப்புறம் பம்ப் செட்டு இருக்குது. பம்ப் செட்டில் நல்லா வாட்டர் மசாஜ் மாதிரி வாட்டர் தெரபின்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்குது அது. அப்புறம் வந்து நீச்சல் குளம் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம பண்ணையில் மாட்டு வண்டி இருக்குது. அந்த மாட்டு வண்டியில் பண்ணையில் உலா வரலாம், மிதி வண்டியில் சுற்றின்னு வரலாம், டிராக்டரில் பயணம் பண்ணலாம், ட்ரா அது உள்ள இது மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ்.
ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது இந்த மாதிரி ஒரு சென்னை அருகில் இந்த மாதிரி ஒரு அக்ரி டூரிசத்துக்கான ஒரு இடம் இருக்குன்னு. ஸோ நம்ம தமிழ் நிலம் தமிழ் பண்ணையில் எந்தெந்த நாட்கள்லாம் வரலாம்? பள்ளியிலேருந்து அணுகணுனாலோ இல்லை கல்லூரியோ இல்லை தனிப்பட்ட ஒருத்தங்க ஒரு குடும்பத்தோட வரணுனாலோ தனியாக வரணுனாலோ இங்கே என்னென்னலாம் இருக்குங்கய்யா? இப்போ வந்தால் ஒரு நாள் தங்கலாமா, இல்லை வந்துட்டு காலையில் வந்து சாயந்தரம் போகிற மாதிரி இருக்குமா? எந்தெந்த நாட்களில் வரலாங்கய்யா?
இப்போ ரெண்டு வகையிலையும் நம்ம பண்ணியிருக்கோம். அதாவது இப்போ வா நீங்கள் வந்து வாரம் முழுதும் ஏழு நாளும் வரலாம், ஆண்டுக்கு முந்நூற்றி அறுபத்தைந்து நாள் நம்ம, ஏன்னா பண்ணையிலே நம்ம இருக்கிறோம். நம்ம இதுக்காக தனியாக நம்ம எதுவுமே பண்ணலை. இருக்கிற வசதிகளை அவங்களுக்கு கொடுக்குறோம். அதனால் வந்து எதுவும் பெரிய புது ஏந்துகள்லாம் அந்த ஸ்டார் ஹோட்டல் வசதியெல்லாம் அங்கே கிடையாது. வ வேளாண் பண்ணையில் ஒரு முழு நிலத்தில் என்ன வசதி இருக்குமோ அதெல்லாம் கொடுக்குறோம். ஏன்னா வந்து நம்ம ரொம்ப ஆடம்பரங்களை தூக்கக்கூடாதுன்றதுக்கு தான் அந்த அக்ரி டூரிசத்தினுடைய கான்செப்டே. போயிட்டு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கிறது, ஏசி. இப்போ இங்கே வந்து என்னுடைய இன்னொரு உங்களுக்கு சொல்கிறேன், என்றைக்கும் எங்கள் இப்போ தமிழ் நிலம் தமிழ் பண்ணையில் ஏசி வராது, தேவைப்படாது. ஏன்னா அது வெளியே விட ஒரு ஐந்து டிகிரி செல்சியஸ் குறைவாக இருக்குது. இப்போ வந்து இப்போ பாருங்கள் லேசாக குளிருது இந்த நேரத்தில், அந்த அளவுக்கு இது இருக்குது. அது மாதிரியான வசதிகளை கொண்டு வரணும். வாரம் முழுவதும் வரலாம். இது மாதிரி எல்லாரையும் நான் வரவேற்க தயாராக இருக்கிறேன். இந்த இயற்கை சூழலை இயற்கையோடு அனுபவிக்கிறதுக்கு தாராளமாக வரலாம். குறைந்த கட்டணம் தான் பண்ணியிருக்கோம்.
ஐயா ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. ஒரு படி மேலே போய் ஒரு திருமண நிகழ்வு இல்லை ஒரு பிறந்தநாள் நிகழ்வு கூட இந்த மாதிரி இப்போ பார்க்குறோம். நல்ல ஒரு ஒரு ஐநூறு பேர் உட்கார அளவுக்கான ஆயிரம் பேர் உட்கார அளவுக்கான பெரிய வசதியாக இருக்குது. அதுவும் நடத்தலாம்னு சொன்னீங்க. அது எந்த மாதிரி பண்ணுறீங்க?
கண்டிப்பாக ஏற்கனவே ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னே ஒரு திருமணமே இங்கே நடந்தது. ஒரு ஒரு தோழர் வந்து அவருக்கு வந்து இந்த மரங்கள் இடையிலே திருமணம் பண்ணிக்கணும்னு விரும்பினார், என்னை அணுகுனார். அவருக்கு குறைந்த கட்டணத்தில் தான் அந்த திருமண நிகழ்வை பண்ணோம். இது மாதிரி திருமண நிகழ்வு, பிறந்த நாள் நிகழ்வு, திருமண உறுதி நிகழ்வு, திருமண ஆண்டு நிறைவு, இதெல்லாம் நிறைய பண்ணலாம். நீங்கள் வாங்க, இந்த சூழலில் எங்கேயும் கிடைக்காது. ஒரு ம கல்யாண மண்டபத்துலேயோ ஒரு பெரிய அரங்கத்துலேயோ அதெல்லாம் கிடைக்காது. இது ஒரு அருமையான திறந்த வெளி பசுமை அரங்கம். நீங்கள் வந்து இங்கே வந்து இயற்கையோடு இருந்து உங்களுடைய விழாக்களை நடத்தலாம்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க.
ம் ம்
இறுதியாக ஒரு கேள்விங்க. இந்த மாதிரி ஒரு மரக்காடு நட்டு வளர்த்துட்டு இருக்கவங்க இல்லை நடப்போகிறேன்ற உள்ளவங்களுக்கு உங்களோட அறிவுரை, அதாவது மரங்களை தாண்டி இந்த மாதிரியும் ஒரு அக்ரி டூரிசத்துக்கு உள்ள எதிர்காலம், ஏன்னா நீங்கள் மகாராஷ்டிரா பற்றி சொன்னீங்க, அதை வெளியில் மாநிலத்தை பற்றி சொன்னீங்க, அதை பற்றி நான் ஒரு சில கருத்துக்கள்.
அது அது என்னென்னா, இன்றைக்கி வந்து உலக அளவில் இந்த agro tourism ரொம்ப சிறப்பான இடத்தை நோக்கி போயின்னு இருக்குது. உலக அளவில் அக்ரி டூரிசத்தில் வேளாண் சுற்றுலாவை இத்தாலி வந்து ரொம்ப நம்பர் ஒன் நாடாக இருக்குது. அங்கே வந்து முப்பத்தையாயிரம் agro tourism சென்டர்கள் இருக்குது, சுற்றுலா மையங்கள் அங்கே இருக்குது. முப்பத்தையாயிரம் த்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் இந்த அக்ரி டூரிசத்தால் பயன்படுறாங்க.
பண்ணைகள்.
அது அதே மாதிரி இந்தியாவில் மகாராஷ்டிரா அரசு இதில் வந்து முன்னணியில் அவங்க வந்து ஒரு கொள்கையை வகுத்துருக்காங்க. இங்கே வந்து என்னுடைய பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிராவை விட மற்ற மாநிலங்களை விட நமக்கு எப்படி சுற்றுலா பயணிகள், உள்ளூர் சுற்றுலா பயணிகளும் வெளியூர் சுற்றுலா பயணிகளும் தமிழ்நாட்டில் நிறைய பேர் வராங்களோ, அது மாதிரி ஒரு அருமையான பொட்டென்ஷியல் அருமையான பொட்டென்ஷியலை நம்ம டேப் பண்ணாத இருக்கிறோம். அக்ரி டூரிசம்ன்றது ஒரு அருமையான இது, இயற்கையை பாழ் பண்ணாது. மற்ற சுற்றுலாலாம் இயற்கையை பாழ் பண்ணுறது, இது இயற்கையை அனுபவிக்கிறது, இயற்கையை வந்து சிதைக்காமல் அனுபவிக்கிற agro tourism வேளாண் சுற்றுலாவை தமிழ்நாடு அரசு எடுத்து கையில் எடுத்துக்கணும். இதுக்கு வந்து இதில் ஈடுபடுற விவசாயிகளுக்கு அவங்க உதவி பண்ணணும். இதை வந்து அவங்களுக்கு ஒரு கொள்கை முடிவாக ஒரு ப ஒரு இது பண்ணணும். எப்படி தொழில்துறைக்கு ஒரு இது பண்ணுறாங்களோ அது மாதிரி அக்ரி டூரிசத்துக்கு தமிழ்நாடு அரசு பண்ணணும். இது வந்து விவசாயம் நான் இன்னொரு கணக்கும் எடுத்தோம். இந்த அக்ரி டூரிசத்தால் மட்டும் குறைந்தது மொத்த விவசாய தமிழ்நாட்டு மொத்த விவசாயிகள் குறைந்தது ஐந்து விழுக்காடு பேர் பயனடைய முடியும். அவங்களுடைய பொருளாதார நிலை வலிவடையும் அக்ரி டூரிசத்தால். இதனை இதை வந்து நம்ம தமிழ்நாடு அரசு தயவு செய்து எடுத்து இதை ஒரு பெரிய அளவில் கொண்டு போகணும். அதற்கான வாய்ப்பு கொட்டி கிடக்குது தமிழ்நாட்டில்.
ஐயா, தமிழ் நிலம் தமிழ்ப் பண்ணை எப்போவுமே எல்லாத்துலேயும் முன்னோடிங்க.
ம்
நம்ம சேனலில் பல பதிவுகள் பதிவிட்டிருக்கோம். இன்றைக்கும் வரும்போது இன்றைக்கி நான் ஒரு நாள் முழுக்க இங்கே ப செலவிட்டிருக்கிறேன். குழந்தைகளோட இருந்தது, முழுக்க முழுக்க எல்லாம் பண்ணது, சேற்றுக்குழியலாக இருக்கட்டும், மாட்டு வண்டி பயணமாக இருக்கட்டும், ரொம்ப மன நிறைவாக இருந்தது. உங்களுடைய தொடர்பு எண் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்கய்யா. இதை பார்க்குற பள்ளிகளோ இல்லை தனிப்பட்டவங்களோ ஒரு குடும்பத்தார்களோ இந்த மாதிரி வந்து ஒரு இயற்கையோட ஒரு பொழுதை கழிக்கணும்னா வேறு ஏதாவது கற்றுக்கணுன்னாலும் உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்கய்யா. இதே போல் வேறு ஒரு நிகழ்வில் கண்டிப்பாக தமிழ் நிலம் தமிழ் பண்ணையோட அடுத்த ஒரு முன்னெடுப்பை பார்க்கணும்னு ஆர்வமாக இருக்குங்கய்யா. உங்கள் நேரத்துக்கும் ரொம்ப நன்றி, என்னை அழைச்சதுக்கு ரொம்ப நன்றிங்க.
மகிழ்ச்சி. தொடர்ந்து நம்மளுடைய தமிழ் நிலம் தமிழ் பண்ணைக்கு பா மேலே உங்கள் பார்வையை திருப்பின்னு இருக்கீங்க. எனக்கு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. ரொம்ப நன்றியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு தோழர். ம்.
நன்றி, வணக்கங்கய்யா. நன்றிங்க.